வணக்கம், இது உங்கள் சேனல் கல்வி இலவசம். நான் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் நூல்கள் ஆசிரியர்கள் மிக முக்கியமான வினாக்கள்ங்க. நம்மளோட டிஎன்பிஎஸ்சி, டெட், டிஆர்பி எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு 3 to 5 மார்க்ஸுக்கு கண்டிப்பாக தமிழ் நூல்கள் ஆசிரியர்கள், இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ட் கொஸ்டினாக இருக்கலாம், இல்லை பொறுத்துக, பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க, இதை மாதிரி கொஸ்டினாக இருக்கலாம். கண்டிப்பாக கேட்குறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஒன் டைம் பாருங்கள். நீங்கள் எக்ஸாமுக்கு புதுசாக தயாராகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி தயார் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஒரு ரிவிஷனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம்.
9ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு தமிழ் பாட நூல்களில் உள்ள நூல் மற்றும் நூலாசிரியரின் பெயர்கள். வினாயன் 1. தமிழோவியம் ஈரோடு தமிழன்பன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பு ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி. தமிழ் ஒளியின் கவிதைகள் நூல். வணக்கம் வள்ளுவர் ஈரோடு தமிழன்பன். 2004இல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிதை நூல். திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார். பெரிய புராணம் திருத்தொண்ட தொகை சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. தண்ணீர் கந்தர்வன் ஈப்போ நாகலிங்கம். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழை காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் மா அமரேசன். தமிழன்பன் கவிதைகள் ஈரோடு தமிழன்பன். நிலை பெற்ற சிலை கவிஞர் தமிழொலி. வீராயி கவிஞர் தமிழொலி. சாசனம் கந்தர்வன் ஈப்போ நாகலிங்கம். திருவாசகம் மாணிக்க வாசகர். கம்பராமாயணம் கம்பர். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அ. தட்சணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் க. ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க. ராஜன். தமிழர் சால்பு சு. வித்யானந்தன். ஓ. என். சமகாலத்த தோழர்களே வைரமுத்து. வைரமுத்து கவிதைகள். கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. புதினம்.
கவிஞனின் காதல் கவிஞர் தமிழொலி. ஒவ்வொரு கால்வாய் கந்தர்வன். கையருகே நிலா மயில்சாமி அண்ணாதுரை. குடும்ப விளக்கு பாரதிதாசன். சிவாஜி கண்ட இந்த சாம்ராஜ்யம் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவின் சிறுகதை திறன் முனைவர் பொ. குமார். கருப்பு மலர் கவிதை நூல் நா. காமராஜன். கிழவனும் கடலும் எர்னஸ்ட் ஹெமிங்வே. ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்பிரமணியம் கவிதை நூல். சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம் எஸ். ராமகிருஷ்ணன். ஓய்ந்திருக்கலாகாது அரசி ஆதி வள்ளியப்பன் கல்வி சிறுகதைகள். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஜத்மாதேவ். மே தினமே வருக கவிஞர் தமிழொலி. கொம்பன் கந்தர்வன். கல்வியில் நாடகம் பிரளயன். கரும்பலகை யுத்தம் மலாலா. பாண்டியன் பரிசு பாரதிதாசன். இன்ப ஒளி பேரறிஞர் அண்ணா. ராவண காவியம் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி ஆண்டாள். செய்தி சிறுகதை தி. த. ஜானகிராமன். அன்பளிப்பு சிறுகதை கு. அழகிரிசாமி. 1970இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். கண்ணப்பன் கிளிகள் கவிஞர் தமிழொலி. இருண்ட வீடு பாரதிதாசன். உதய சூரியன் தி. ஜானகிராமன். பயண நூல் முதலில் இரவு வரும் ஆதவன் சிறுகதை தொகுப்பு. அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன் சிறுகதை தொகுப்பு 1996இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். மின்சார பூ மேலாண்மை பொன்னுச்சாமி சிறுகதை. சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன் சிறுகதை 2010இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். ஒரு சிறு இசை வண்ணதாசன் கல்யாண்ஜி சிறுகதை 2016இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். இ.பெ. கல்யாண சுந்தரனம். சக்தி பைத்தியம் தி. ஜானகிராமன் சிறுகதை தொகுப்பு 1979இல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். குருவிப்பட்டி கவிஞர் தமிழொலி. குடும்ப விளக்கு பாரதிதாசன். சிவப்பு ரிக்ஷா தி. ஜானகிராமன் சிறுகதை தொகுப்பு. நட்பு காலம் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். கயா உலகே ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் சா. சுரேஷ். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு ம.சு. அண்ணாமலை. சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு. மேத்தா. தமிழ் பழமொழிகள் கிவ.
ஜெயகாந்தன். இருட்டு எனக்கு பிடிக்கும் ச. தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல். ஒளியின் அழைப்பு ந. பிச்சமூர்த்தி. புது கவிதைகளின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன். அக்கறை கல்யாண்ஜி. இப்போ கல்யாண சுந்தரம். தாய்மைக்கு வறட்சி இல்லை மு. சமுத்திரம். சிறுகதை. சிற்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாண்டர் ரஸ்கின். தமிழில் நா. முகமது செரிபு. தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராஜன். இலக்கிய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் சே. பை சண்முகம். புலரி கல்யாண்ஜி. கவிதை நூல். தமிழ் இயக்கம் பாரதிதாசன். தமிழர் சமுதாயம் கவிஞர் தமிழொலி. கருங்கடலும் கலைக்கடலும் தி. ஜானகிராமன் 1974இல் நூலாக வெளியிட்டார். சேகோஸ்லோவியா சென்று அனுபவங்கள். நரிவிருத்தம் திருத்தக்க தேவர். முன்பின் கல்யாண்ஜி. இப்போ கல்யாண சுந்தரம். கவிதை நூல். ஷெயான்சிக்கு பலி ஷெயான்சிக்கு பலி ந. பிச்சமூர்த்தி. முதல் சிறுகதை. தாவோ தே சிங் லா ஓட்சு. மகனுக்கு எழுதிய கடிதம் நா. முத்துக்குமார். நடந்தாய் வழிகா வாலி காவேரி நீ தி. ஜானகிராமன். மாதவி காவியம் கவிஞர் தமிழொலி. பெரியாரின் சிந்தனைகள் வே. ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை SP Chatterjee. மொழிபெயர்ப்பு வி. மு. சாம்பா சிவன். தங்கைக்கு மு. வரதராஜன். தம்பிக்கு அறிஞர் அண்ணா. ஆதி கவிதை நூல் கல்யாண்ஜி. வளர்த்தம்மா கதை சு. சமுத்திரம். அடுத்த வீடு 50 மைல் தி. ஜானகிராமன். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நூல் கனிச்சாறு. தமிழ்ச்சொல் வளம் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். கட்டுரை சொல்லாய்வு கட்டுரை. உரைநடையின் அணிநலன்கள். எழில் முதல்வன் கட்டுரை மா. ராமலிங்கம். புதிய உரைநடை எழில் முதல்வன் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. தனிப்பாடல் திரட்டு புலவர் பலவர் எழுதிய பாடல்களின் தொகுப்பு நூல். என் கதைகளின் கதைகள் சு. சமுத்திரம். அந்நியமற்ற நதி கல்யாண்ஜி. கவிதை நூல். உலகியல் 100 பாவலரேறு பெருஞ்சித்திரனார். குறிஞ்சி மலர் நா. பார்த்தசாரதி. தண்டி அலங்காரம் தண்டி. மழையும் புயலும் வ. ராமசாமி. தமிழின்பம் சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. நாட்டுப்பற்று மு. வரதராசனார். கட்டுரை தொகுப்பு. இனிக்கும் நினைவுகள் எழில் முதல்வன். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வாடாமல்லி சு. சமுத்திரம். சிறுகதை தொகுப்பு. மணல் உள்ள ஆறு கல்யாண்ஜி. கவிதை நூல். எங்கெங்கு காணினும் எழில் முதல்வன். எங்கெங்கு காணினும் எழில் முதல்வன். நன்னூல் பவணந்தி முதல்வர் பவணந்தி முனிவர். நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். நூறாசிரியம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாலை புறா சு சமுத்திரம் சிறுகதை தொகுப்பு. திருமந்திரம் திருமூலர். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது. பல பட்டடை சொக்கநாத புலவர். காற்றே வா பாரதியார். பாரதியார் கவிதைகள் நூல். முல்லைப்பாட்டு நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி பா சிங்காரம் புதினம். குயில்பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல ச முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். பாஞ்சாலி சபதம் பாரதியார். நறுந்தொகை அதிவீரராம பாண்டியர். வேப்போ வெற்றி வேற்கை. மண் சுமை சு சமுத்திரம் சிறுகதை தொகுப்பு. அகமும் புறமும் கல்யாண்ஜி கட்டுரை தொகுப்பு. கனிச்சாறு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். யாதுமாகி நின்றாய் எழில் முதல்வன். கண்ணன் பாட்டு பாரதியார். நைடதம் அதிவீரராம பாண்டியர். மலைபடு கடாம் பெரும் கௌசிகனார். வேப்போ கூத்தராற்றுப்படை. கோபல்லபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன். 1991 சாகித்ய அகாதமி விருது பெற்றது. தலைப்பாகை சு சமுத்திரம் சிறுகதை தொகுப்பு. ஒளியிலே தெரிவது கல்யாண்ஜி சிறுகதை தொகுப்பு. என் சுவை என்பது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாப்பா பாட்டு பாரதியார். கரிசல் வட்டார சொல்லகராதி சி. ராஜநாராயணன். கரிசல் இலக்கியம் கி. ராஜநாராயணன். வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள். திருக்குறள் தெளிவுரை வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். லிங்கபுராணம் அதிவீர ராமபாண்டியன். புதிய ஆத்திச்சூடி பாரதியார். மகா புகுவஞ்சி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். காகித உறவு சு. சமுத்திரம் சிறுகதை தொகுப்பு. சில இறகுகள் சில பறவைகள் கல்யாண்ஜி. கடிதங்களின் தொகுப்பு நூல். பஞ்ச பூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். சிறந்த சிறுகதை 13 தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் MP Akila.
எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன் கட்டுரை. பள்ளி பறவைகள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வாயு சம்ஹிதை அதிவீரராம பாண்டியர். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். காலத்தின் சுருக்கமான வரலாறு ஸ்டீபன் ஹாக்கிங். வல்ஹாவிலிருந்து கங்கை வரை ராகுல் சாங்கிருதயானன். 1942 இந்தி மொழி, தமிழில் 1949 கணமுத்தையா. தர்க்கத்திற்கு அப்பால் சிறுகதை ஜெயகாந்தன். திருக்குறள் மெய்ப்பொருளுரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வேரில் பழுத்த பலா சு. சமுத்திரம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினம். கலைக்க முடியாத ஒப்பனைகள் கல்யாண்ஜி சிறுகதை தொகுப்பு. திருக்கருவை அந்தாதி அதிவீரராம பாண்டியர். கீதாஞ்சலி. நீதி வெண்பா காப சேகுதம்பி பாவலர். குருபீடம் சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். குற்றம் பார்க்கில் சு. சமுத்திரம். தமிழக அரசின் சிறுகதை விருது பெற்ற சிறுகதை. தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள் கல்யாண்ஜி சிறுகதை தொகுப்பு. சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். புதிய நம்பிக்கை கமலாலயன். ஈ போவை குணசேகரன். உயர பறத்தல் சி போ. சிறுகதை தொகுப்பு கல்யாண்ஜி. யுகசக்தி யுகசந்தி சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். உனக்கு படிக்க தெரியாது கமலாலயன். பூ தொடுத்தல் உமா மகேஸ்வரி. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். கம்பராமாயணம் கம்பர். ஒரு பிடிச்சோறு சி சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். வேதாரண்ய புராணம் பரஞ்சோதி முனிவர். பாய்ச்சல் கதை ச. கந்தசாமி. நூல் தங்கையின் மீது நான்கு கண்கள் சிறுகதை தொகுப்பு. உண்மை சுடும் சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா பரஞ்சோதி முனிவர். நட்சத்திரங்களின் நடுவே உமா மகேஸ்வரி. கந்தர் கலிவெண்பா குமரகுருபரர். சரஸ்வதி அந்தாதி கம்பர். சாயாமனம் புதினம் ச. கந்தசாமி. தேன்மலை சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் கத திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் ஆஹா பெருமாள். சிற்றகல் ஒளி ம. பொ. சிவஞானம். வெறும் பொழுது உமா மகேஸ்வரி. மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். சடகோபர் அந்தாதி கம்பர். விசாரணை கமிஷன் புதினம் சாகித்ய அகாதமி விருது ச. கந்தசாமி. இனிப்பும் கரிப்பும் சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். எனது போராட்டம் ம. பொ. சிவஞானம். தன் வரலாற்று நூல். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ம. பொ. சிவஞானம். 1966 சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். திருக்கை விளக்கம் கம்பர். தேவன் வருவாரா சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். சுடுமண் சிலைகள் ச. கந்தசாமி. அனைத்துலக விருது பெற்றது குறும்படம். ஏர் புதிதா கவிதை கூப்ப ராஜகோபாலன். நூல் கூப்ப ராஜகோபாலன் படைப்புகள். புதிய வாய்ப்புகள் சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன்.
கற்பாவை உமா மகேஸ்வரி சகலகலாவல்லி மாலை குமரகுருபரர். ஏர் 70 கம்பர். தொலைந்து போனவர்கள் ச. கந்தசாமி. அ கலிகை கூப ராஜகோபாலன். மெய்கீர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழன். ஊருக்கு 100 பேர் ஜெயகாந்தன். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். சில 70 கம்பர். சூரிய வம்சம் ச. கந்தசாமி. பிரளயம் குறும்புதினம் ஜெயகாந்தன். திருவாரூர் மும்மணி கோவை குமரகுருபரர். சாந்தகுமாரி ச. கந்தசாமி. பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி ராஜம் கிருஷ்ணன். என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். வேருக்கு நேர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் ந. முத்துசாமி. கைவிலக்கு குறும்புதினம் ஜெயகாந்தன். கரிப்புமணிகள் ராஜம் கிருஷ்ணன். ஞானம் கவிதை தீசோ வேணுகோபாலன். நூல் கோடை வயல் தொகுப்பு. காலக்கணிதம் கண்ணதாசன் ஈ.பெ. முத்தையா. கண்ணதாசன் கவிதை தொகுப்பு. அறமும் அரசியலும் மு. வரதராஜனார். அபி கவிதைகள் அபி. ரிஷி மூலம் குறம் புதினம் ஜெயகாந்தன். குறிஞ்சி தேன் ராஜம் கிருஷ்ணன். மீட்சி விண்ணப்பம் தீசோ வேணுகோபாலன். கலங்காதிரு மனமே கண்ணதாசன் திரைப்பட பாடல். எண்ணங்கள் MS Udayamurthy. பிரம்ம உபதேசம் புதினம் ஜெயகாந்தன். அலைவாய் கரையில் ராஜம் கிருஷ்ணன். சேரமான் காதலி கண்ணதாசன். சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினம். யாருக்காக அழுதான் ஜெயகாந்தன் குறும்புதினம். சேற்றில் மனிதர்கள் ராஜம் கிருஷ்ணன். சித்தாளு நாகூர் ரூமி ஈபோ முகமது ராஃபி. தேம்பாவணி வீரமா முனிவர் ஈபோ கான்சுடான்சு ஜோசப் பெஸ்கி. ஒருவன் இருக்கிறான் கு. அழகிரிசாமி. நூல் கு. அழகிரிசாமி சிறுகதைகள். கருணையில் அல்ல குறும்புதினம் ஜெயகாந்தன். கூட்டு குஞ்சுகள் ராஜம் கிருஷ்ணன். நதியின் கால்கள் நாகூர் ரூமி கவிதை தொகுப்பு. சினிமாவுக்கு போன சித்தாளு ஜெயகாந்தன் குறும்புதினம். மண்ணகத்து பூச்சிகள் ராஜம் கிருஷ்ணன். ஏழாவது சுவை நாகூர் ரூமி. சதுரகராதி வீரமா முனிவர். ஆத்ம சிந்தனை கூப்ப ராஜகோபாலன். பாரிசுக்கு போ ஜெயகாந்தன் புதினம். சொல்லாத சொல் நாகூர் ரூமி கவிதை தொகுப்பு. தொன்னூல் விளக்கம் வீரமா முனிவர். சுந்தர காண்டம் ஜெயகாந்தன் புதினம். யானை சவாரி பாவண்ணன். கல்மரம் திலகா திலகவதி. உன்னை போல் ஒருவன் ஜெயகாந்தன் புதினம். கப்பலுக்கு போன மச்சான் நாகூர் ரூமி. பரமார்த்த குறுகதை வீரமா முனிவர். கங்கை எங்கே போகிறாள் ஜெயகாந்தன் புதினம். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் ந. முருகேச பாண்டியன். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் ஜெயகாந்தம் புதினம். இன்னும் ஒரு பெண்ணின் கதை ஜெயகாந்தன் புதினம். ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் ஜெயகாந்தன் புதினம். வாழ்வைக்க வந்த காந்தி ஜெயகாந்தன். மொழிபெயர்ப்பு நூல்
பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கையின் வரலாற்றின் தமிழாக்கம். ஒரு கதாசிரியரின் கதை ஜெயகாந்தன் மொழிபெயர்ப்பு. முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.